இந்த கிட்டன்ஸ் அடாப்ஷன் கொடுக்க சொல்லி அனுப்பி கொடுத்தாங்க. ஆனால் அடாப்ஷன் கொடுக்குற அளவுக்கு நல்லாவே இல்லை. ரொம்ப ஸ்கின்னியாக இருக்குது. ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், டயரியா, வாமிட்டிங், அப்புறம் வந்து ஃபுட்டு எடுத்துக்கவே இல்லை. மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாக இருக்குது. லங் பேரசைட் மாதிரி ஏதாவது இருக்கா என்னன்னு தெரியல. டெய்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருந்து வாங்குகிறோம். இதெல்லாம் பாவம், என்ன பண்ணுறது? ஒரு வேளை விட்டால் இதெல்லாம் காப்பாற்றவே முடியாது. தயவு செஞ்சு வீடுகளில் இருக்கிற ஃபீமேல் கேட்ஸை ஒரு தடவை குட்டி போட்டதுக்கப்புறம் ஸ்பே பண்ணுங்க. இதெல்லாம் மால் நரிஷ்டாக இருக்கிறதுனாலையும் சத்து பற்றாக்குறையாக மதர் கேட் இருந்ததுனாலையும் இந்த மாதிரி அடிக்கடி குட்டி போடுறதுனால தான் இந்த மாதிரி கிட்டன்ஸ் பிறக்குறாங்க. தயவு செஞ்சு பர்த் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஒரு தடவை குட்டி போட்டால் போதும். இந்த கிட்டன்ஸ் எல்லாம் இப்படி கஷ்டப்படுறத பார்க்க முடியல. இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் மெடிக்கல் ஹெல்ப் தேவைப்படுது. அவ்வளோ செலவு பண்ணி யாரும் பார்க்காம விட்டுருவாங்க. தயவு செஞ்சு வீடுகளில் இருக்கிற கிட்டன்ஸை மதர் கேட்டை ஸ்பே பண்ணிங்கன்னா ரோட் சைடில் இருக்கிற கேட்ஸுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அந்த கிட்டன்ஸ் எல்லாம் எடுத்து எங்கேயாவது பத்திரமான இடத்துல சேஃப் ஹேண்டில் ஒப்படைக்கலாம். தயவு செஞ்சு ஸ்பே பண்ணுறதை கன்சிடர் பண்ணுங்கள்.